வணக்கம் friends, welcome to my channel. இன்று 30.4.2024 செவ்வாய்க்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பிரயாணங்களால் மாபெரும் ஏற்றத்தையும் லாபத்தையும் பெறுவீர்கள். பல நாளாக திட்டமிட்ட பிரயாணம்தான் தடைப்பட வந்து கொண்டே இருந்தது. இன்று அந்த தடைகளை விலக்கி நீங்கள் மகிழ்ச்சியாக இந்த பிரயாணத்தை தொடங்கி அதனால் பல காரிய வெற்றியும் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் போகும் இந்த பிரயாணத்தால் உங்களுக்கு மட்டுமன்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்றமும் லாபமும் உண்டாகும் நாளாக இருக்கிறது. இது மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, பல நாள் கனவு இன்று நினைவாகும் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக ஒரு வேலையை முடிக்க முடியாமல் இருந்தீர்கள். இன்று எந்த தொய்வும் இன்றி நல்லபடியாக முடிப்பதோடு பலரது ஆதரவும் பெறும் நாளாக இருக்கிறது. மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை காண்பீர்கள். இன்று நாளே ஒரு சுப நாளாகவே உங்களுக்கு இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தேவையில்லாத குழப்பத்தை தவிர்ப்பது நன்மை பெற்று தருவதாக இருக்கும். நாள் முழுவதுமே ஒரு மனசோர்வுடனே இருப்பீர்கள். காரணம், நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்காமல் போவதால் ஒருவித அச்ச உணர்வும் கவலையும் இருந்து கொண்டே இருக்கும். இதை போக்குவதற்கு நாள் முழுவதுமே நீங்கள் தெய்வ நம்பிக்கை வைத்து வழிபாடு செய்வதும், மேலும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் இன்று செய்து வந்தால் ஓரளவு நன்மை பெறலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இந்த நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். காரணம், இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக இருப்பதோடு இன்று நீங்கள் தொட்ட காரியம் யாவும் நல்லபடியாக நிறைவேறும் நாளாக இருக்கும். பல நாளாக நீங்கள் முடிக்காமல் இருந்த வேலையை கூட இன்று மிக எளிதாக முடித்து மற்றவர்களின் பாராட்டையும் பெறுவீர்கள். இன்று மிகவும் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பொருளாதார வரவும் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று உங்களை எண்ணி நீங்களே பெருமைப்பட்டு கொள்ளும்படியான சூழ்நிலை ஏற்படும். காரணம், இன்று நீங்கள் மிகவும் விட்டு கொடுத்து நடப்பதாலும் உங்களுடைய கஷ்டத்தை கூட பொருட்படுத்தாமல் மற்றவர்களுக்காக உதவுவதும் இன்று உங்களை எங்கேயோ ஒரு உயரத்திற்கு கொண்டு சென்றுவிடும். பல நாளாக ஒரு காரியத்தை உங்களை முடித்து கொடுக்கும்படி பலர் கேட்டிருந்தார்கள். உங்களால் அதை செய்ய முடியாமல் இருந்தது. இன்று நீங்கள் உதவி செய்து கொடுத்து அதனால் மிகவும் மன நிறைவும் மகிழ்ச்சியும் அடையும் நாளாக இருக்கிறது. இன்று நாள் முழுவதுமே இன்று உங்களுக்கு உழைப்பதை விட மற்றவர்களுக்கு உழைத்து அதனால் மிகவும் மனநிறைவு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காமல் இருந்தாலும் இன்று ஓரளவு மன நிம்மதியோடு இருக்கலாம். காரணம், நீங்கள் வாக்கு கொடுத்தாலும் அதை முடிக்க முடியாத சூழ்நிலை தான் இருக்கும். இந்த நாள் முழுவதுமே நீங்கள் தொட்ட காரியம் நடத்த முடியாமல் இருப்பதால் இயல்பான வேலைகளை மட்டும் செய்து மனநிறைவு காணலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று தொழில் ஸ்தானம் வலுத்து காண்பதால் எந்த ஒரு புது முயற்சி செய்தாலும் அதில் மாபெரும் லாபமும் ஏற்றமும் ஏற்படும். மேலும் பல நாளாக வீட்டில் சுப நிகழ்ச்சி தடைகள் இருந்து கொண்டே இருந்தது. இன்று அந்த தடைகள் விலகி பல நல்ல சுப செய்திகள் கேள்விப்படுவதும் வீட்டில் சுப காரியங்கள் நடத்துவதற்கான தொடக்கம் ஆரம்பிப்பதாகவும் இருக்கும். இன்று நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருக்கும். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு சிறு தூர பயணம் ஒன்றும் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று வாழ்க்கையில் மறக்க முடியாத பொன்னான நாள் என்று சொல்லிவிடலாம். காரணம், நீங்கள் திட்டமிட்டபடி நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு உற்சாகமான மனநிலையில் இருப்பீர்கள். மேலும் கடந்த சில நாட்களாக இருந்த உடல் உபாதைகளும் இன்று முற்றிலும் நீங்க பெறுவதால் மிகவும் மனநிறைவுடன் இருக்கும் நாள். மேலும் பல நாளாக உங்களுக்கு கைக்கு வராமல் இருந்த பணமும் இன்று வந்து சேரும் நாளாக இருக்கிறது. இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக நீங்கள் சற்று கலங்கிதான் இருந்தீர்கள். இந்த பிரச்சனை நமக்கு தான் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய பிரச்சனை வருகிறதா என்று ஒரு கலக்கம் இருந்து கொண்டே தான் இருந்தது. என்னதான் நீங்கள் அத்தியாவசிய வேலைகளை செய்து முடித்தாலும் மனதின் ஓரத்தில் ஒரு கவலை இருந்து கொண்டிருந்தது. இன்று நிரந்தரமாக அந்த கவலை தீர்வதை பார்த்து மிகவும் மனநிறைவு அடைவீர்கள். நீங்களே எதிர்பார்க்காத வண்ணம் பலர் உதவியுடனோ அல்லது ஒரு தெய்வீக சக்தியுடனோ உங்கள் கவலைகள் முற்றிலும் நீங்குவதை பார்த்து மிகவும் மன மகிழ்ச்சி அடையும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று எதிலும் நிதானமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் எந்த ஒரு புது முயற்சியும் இன்று செய்யாமல் இருப்பது உங்களுக்கு வாழ்க்கையில் ஏறுபாதையை கொடுப்பதாக இருக்கும். நீங்களே விரும்பி செய்தாலும் அந்த வேலையை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்தால்தான் இன்று பிழையின்றி செய்து முடிக்க முடியும். இன்று மதியத்திற்கு பிறகு ஓரளவு பண வருவாய் இருக்கும் நாளாக இருக்கும். எதிலும் நிதானமாக இருந்தால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட்.
கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, பலர் இருக்கும் சபையில் இன்று உங்கள் தனித்திறமை தெரிய வரும் நாளாக இருக்கும். பல நாளாக நீங்கள் ஒரு வேலையை முடிக்க முடியாமல் இருந்தீர்கள். இன்று அதை திட்டம் போட்டு சரிவர முடித்து பலரது பாராட்டையும் பெறுவீர்கள். மேலும் இன்று சிறு தூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த பொருளாதார ஏற்றமும் பெறும் நாளாக இருக்கிறது. இன்று நாள் முழுவதுமே ஒரு நிம்மதியான சூழ்நிலையிலேயே மனம் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எந்த வேலையும் செய்ய வேண்டும். மேலும் பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். நாள் முழுவதுமே மனதில் இனம் புரியாத ஒரு கவலை இருக்கத்தான் செய்யும். நீங்கள் அதற்காக கவலைப்படாமல் தெய்வ வழிபாடு செய்வதும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை செய்வதும் ஓரளவு பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.